இன்றைய விவசாயத்துறை பட்ஜெட் தனியாக விவசாயிகளுக்கென்று விவசாயத்திற்கென்று எந்த ஒரு முக்கியமான அல்லது ஒரு தொலைநோக்கு பார்வையான திட்டங்கள் எதுவும் இல்லாமல் கம்பராமாயணம் சீவக சிந்தாமணி புறநானூறு திருக்குறள் இவற்றில் இருக்கின்ற அத்தனை அழகழகான அந்த பாடல்களையெல்லாம் எடுத்து போட்டு எவையெல்லாம் மத்திய அரசினுடைய முக்கியமான திட்டங்களோ அதாவது சிறுதானிய இயக்கம் மெல்லட் மிஷன் தேனி என்று தனியான இயக்கம் ஹனி மிஷன் ஆர்கானிக் ஃபார்மிங் திரும்ப திரும்ப ஒவ்வொரு முறையும் பிரதமர் அதை பற்றி பேசிகிட்ருக்கார் இந்த மாதிரி இவற்றையெல்லாம் எடுத்து போட்டு அந்த பட்ஜெட்டில் நீங்கள் படித்தீர்கள் என்றால் கிட்டத்தட்ட அறுபதிலிருந்து எழுபது சதவிகிதம் இடங்களில் இந்த திட்டம் யூனியன் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் பார்ட்டிசிபேஷனில் பண்ணுறோம் அப்படின்னு போட்டிருப்பாங்க ஸோ இதிலிருந்தே நம்ம புரிஞ்சுக்கலாம் எவையெல்லாம் மத்திய அரசினுடைய முக்கியமான திட்டங்கள் முக்கியமான நிதிகள் குறிப்பாக சொட்டு நீர் பாசனம் சொட்டு நீர் பாசனத்திற்கு மானியம் கொடுப்பது அப்படிங்கிறது மெஜாரிட்டி பணம் சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து கொடுக்கறது ஸோ இவையெல்லாம் ஒருங்கிணைத்து ஒரு தனியான ஒரு பட்ஜெட்டை இங்கே மக்களுக்கு கொடுக்குறத மாதிரி கொடுத்துருக்காங்க ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது தமிழ்நாடு மாதிரி அதிகமாக நகர்ப்புறம் மயமாதல் அதிகமாக தொழில் மயமாக்கல் இருக்கக்கூடிய மாநிலத்தில் நம்மளுக்கு இருக்கக்கூடிய சவால் என்ன விவசாய நிலப்பரப்புகள் குறைந்து கொண்டே வருகிறது விவசாய தொழிலாளர்கள் அந்த துறையிலிருந்து வெளியேறி போயிட்டே இருக்காங்க அதனால் ஒரு பக்கம் தொழிலாளர் பற்றாக்குறை இன்னொரு பக்கம் நிலப்பரப்புகள் குறைவது இவற்றின் காரணமாக ஒரு லாபம் இருக்கக்கூடிய தொழிலாக விவசாயம் இல்லாமல் இருப்பது இவற்றில் இதற்கென்று ஒரு அட்ரஸ் பண்ணுறதுக்கு இந்த பிரச்சனைகளை புரிந்து கொண்டு இதில் தீர்வு கொடுக்குற மாதிரியான விஷயங்கள் எதுவுமே அக்ரிகல்ச்சர் பட்ஜெட்டில் இல்லை குறிப்பாக மத்திய மண்டலம் நம்முடைய மத்திய தமிழ்நாடு பகுதி அது ஏற்கனவே ஒரு பாதுகாக்கப்பட்ட வேளாண் பகுதி மண்டலமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது இப்போ அந்த பகுதியில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு புதிதாக அங்கே தொழிற்சாலை வர்றக்கு வாய்ப்பில்லை அங்கே வந்து வேறு எதுவும் இண்டஸ்ட்ரி இல்லை அது அதனோட ஒரு தொடர்பு இருக்கக்கூடிய தொழில்கள் வர்றதுக்கு வாய்ப்பில்லை அப்படி இருக்கும்போது அந்த மத்திய தமிழ்நாடு பகுதியில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புக்கு இந்த அரசாங்கத்தோட திட்டம் என்ன அக்ரிகல்ச்சரில் தொடர்பு இருக்கக்கூடிய தொழில்களுக்கு புது தொழில்களுக்கோ இல்லை அதில் வந்து ஒரு முதலீட்டை கொண்டு வந்து இல்லை அதில் வேற ஏதாவது லட்சக்கணக்கான இளைஞர்களுடைய வாழ்க்கைக்கு அங்கே ஏதாவது வாய்ப்புகளை கொண்டு வர முடியுமான்னு இந்த பட்ஜெட் இருக்கானா அதுவும் இல்லை அப்போ என்னாகும் தஞ்சாவூர் சிவகங்கை இந்த பக்கம் புதுக்கோட்டை நாகப்பட்டினம் திருவாரூர் இந்த பகுதியில் இருக்கிற இளைஞர்கள் எல்லாம் திரும்பவும் வளைகுடா நாடுகளுக்கோ மற்ற நாடுகளுக்கு வேலைக்கு போகிற நிலைமை தான் இந்த அக்ரிகல்ச்சர் பட்ஜெட் கொடுக்க போகுது அதனால் இந்த தமிழகத்தினுடைய இந்த வேளாண் நிதிநிலை அறிக்கை என்பது எங்களுக்கு ஏமாற்றம் அளிப்பதாக இருக்கிறது பல்வேறு உதாரணங்களை எல்லாம் பழங்கால நூல்களில் இருந்தெல்லாம் எடுத்து கூறி அதெல்லாம் அழகாக சொன்னால் கூட இன்று அதில் இருக்கக்கூடிய தானியங்கள் எல்லாமே அந்த அந்த மரபு சார்ந்த அந்த விதைகள் எல்லாம் கூட இன்னைக்கு சாதாரண விவசாயிகளுக்கு கிடைக்கக்கூடிய நிலைமையில் இல்லை அப்படியே இருந்தால் கூட அதை அவர்கள் பயிரிட்டு லாபம் பார்ப்பார்களா அப்படின்னு சொன்னால் அதுவும் இல்லை இதற்கெல்லாம் ஒரு தீர்வினை கொடுக்காத பட்ஜெட்டாக தான் இந்த பட்ஜெட் கரும்பு விவசாயிகளுடைய பற்றாக்குறை இருக்கக்கூடிய மாநிலம் கரும்பு அப்படிங்கறத அதிகமா நீரை எடுத்துட்டு விளைவிக்கக்கூடிய ஒரு பயிர் கரும்பு அடுத்த கட்டமா இருக்கக்கூடிய சர்க்கரை ஆலைகள் நிறைய சர்க்கரை ஆலைகள் இன்று லாபத்துல வந்து ஓட முடியாத நிலைமையில இருக்கு இதில் டன் ஒன்றுக்கு நாங்கள் நாங்கள் இரநூத்தி பதினஞ்சு ரூபா இதை வந்து சேர்த்துருக்கோன்னு சொன்னால் கூட இன்றைக்கு லட்சக்கணக்கான விவசாயிகள் கரும்பு அறுபடை பண்ணி கொடுத்துட்டு பணத்தை வாங்க முடியாமல் மாதக்கணக்காக கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க வெறும் அறிவிப்புகள் மட்டுமே பலன் கொடுக்காது இன்றைக்கி கரும்பு விவசாயி பொண்ணோட கல்யாணத்துக்கு பையன் படிப்புக்கோ இல்லை பொண்ணோட படிப்புக்கோ கரும்பை வெட்டி விட்டுட்டு பணம் எப்போ வரும்னு தெரியாமல் தவிச்சிட்டு இருக்கிற நிலமையில தான் இருக்காங்க இந்த மாதிரி பிரச்சனைகளை அவங்க தீர்வு எதுவும் சொல்லாமல் நாங்கள் உயர்த்தி கொடுத்துட்டோன்னு சொல்கிறது மூலமாக கரும்பு விவசாயிகளுடைய நலன் வந்து எதுவும் வந்து மேம்பட போவதில்லை இதே மாதிரி ரொம்ப முக்கியமாக ஒவ்வொரு பகுதிக்கென்று பயிர்கள் இருக்குது அவங்க திட்டத்தில் அறிவிச்சிருக்காங்க ஒரு கிராமம் ஒரு பயிர் இது அளவுக்கு இம்ப்ளிமெண்டேஷன் லெவல் இருக்குது இதுக்கான விவசாயிகளுக்கு நாங்கள் வாட்ஸ்அப் குழுக்களை உருவாக்குவாங்க நாங்கள் போன முறையும் பட்ஜெட்டில் அறிவிச்சாங்களே எத்தனை வாட்ஸ்அப் குழுக்களை உருவாக்குனாங்க அதுக்கான ஆக்ஷன் டேக் அண்ட் ரிப்போர்ட்டில் என்ன நடந்திருக்கு அதை பற்றி எதுவும் இல்லை ஏக்கரில் குறிப்பாக பொள்ளாச்சி கடத்தக்கடவு திருப்பூர் கோயமுத்தூர் பகுதி விவசாயிகள் கடுமையா பாதிக்கப்பட்டிருக்காங்க இந்த வாடல் நோய் வந்து கிட்டத்தட்ட நாலஞ்சு வருஷமா இருக்கு இதற்கு காரணம் என்ன இதற்கு தீர்வு கண்டுபிடிச்சு அந்த விவசாயிகளுக்கு கொடுக்கணுங்கிறது எதுவும் இல்லை இந்த பட்ஜெட்ல ஏதோ ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் ஒதுக்கிட்டு வேலை முடிஞ்சதுன்னு பாக்குறாங்க தீர்வு என்னங்க அந்த விவசாயிகள் இன்னைக்கு மரத்தை வெட்டிட்டு இருக்காங்க தென்னமர விவசாயிகள் ரெண்டாவது நீண்ட நாள் கோரிக்கை விவசாயிகளோடது ரேஷன் கடையில் தேங்காய் எண்ணெய் கொடுக்க வேண்டும் தேங்காய் எண்ணெய் தமிழ்நாட்டில் கேரளாவில் இங்க இருக்கிற பகுதி மக்கள் தான் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய எண்ணெய் இத மாநில அரசு ஒரு வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு எண்ணெய்க்கு இங்க வந்து மானியத்தை கொடுத்து இறக்குமதி பண்றாங்களே நம்ம விவசாயிகளை காப்பாத்துறதுக்காக இப்போ கூட கொள்முதல் செய்யப்பட்ட தேங்காய் கொப்பரைகள் மத்திய அரசோடத்தோட நேபட்ல இருக்கு அதை வந்து கொள்முதல் செய்யப்பட்ட விலையிலிருந்து அதே விலைக்கு கேட்டால் கூட மத்திய அரசு கொடுக்கறக்கு வாய்ப்பு இருக்கு அதை வாங்கி உடனடியாக நம்ம கிட்ட தான் அதிகமாக அறவை மில்ல்கள் இருக்கு காங்கயம் பகுதி தாராபுரம் பகுதியில் நிறைய மில்லு நம்ம கிட்ட தான் இருக்கு தமிழ்நாட்டில் அதை உடனடியாக எண்ணெயை மாற்றி ரேஷன் கடையில் கொடுக்கறது ரொம்ப சுலபமான வேலை இதை வந்து இன்றைய முதல்வர் எதிர்கட்சி தலைவரா இருக்கும் போது பேசினார் அறிக்கை கொடுத்துருக்காரு ஆனா அதை பத்தி எதுவும் தென்னை விவசாயிகளுக்கு இங்க இல்ல நன்றி இந்த கேள்வி கேட்டது நன்றிங்க